Welcome to Jessie's Kitchen. Hi friends, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு சீசனுக்கு கிடைக்கக்கூடிய தர்பூசணி வைத்து ஒரு அருமையான சுவையில் ஸ்வீட் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். நம்ம என்னதான் வெயிலுக்கு ஜூஸ் இந்த மாதிரி சில்லுன்னு குடித்தால் கூட இந்த வெயிலுக்கு ஈவினிங் ஃபோர் டு ஃபைவ்க்குலாம் கட்டாயமாக லைட்டாக ஸ்வீட் சாப்பிடணும்னு நமக்கு தோணுங்க. அந்த டைமில் இந்த ஸ்வீட்டை ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் உள்ள எல்லாருமே என்ஜாய் பண்ணி ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம கடைகளில் தர்பூசணி வாங்கும்போது இந்த பழங்களை இது போல் லைட்டாக ரொட்டேட் பண்ணோன்னா ஒரு பகுதியில் இது போல் வெள்ளையாக இருக்கும் பார்த்தீங்களா? இது போல் பார்த்து வாங்கணும். அப்போ தான் நமக்கு அந்த பழம் நல்லா ரெட்டிஷாக நல்லா பழுத்து கிடைக்குங்க. அதே போல் இது போல் நீங்கள் வாங்கும்போது ரொம்ப நாள் வச்சிருக்கக்கூடாது, ஒரு ரெண்டு நாள்லேயே கட் பண்ணிடணும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம பார்த்து பழுத்த பழுத்து தான் வாங்குகிறோம். அதனால தான். இப்போ பாருங்க, பார்க்குறதுக்கே நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, நல்ல ரெட்டிஷாக சூப்பராக இருக்குங்க. இப்போ விதைகளை நீக்கிற அளவுக்கு நம்ம அதுக்கேற்ற மாதிரி இந்த பழங்களை கட் பண்ணிக்கலாம். இது போல் நல்லா முழுமையாக தேவையான அளவு கட் பண்ணிவிட்டு விதைகளை எல்லாத்தையுமே நீக்கி இது போல் ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் வச்சிட்டோன்னா எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இது கூட ஃபோர்க்கு அப்படி இல்லைன்னா ஒரு குச்சி கொடுத்தா கூட ரொம்ப ஈஸியாகவே எடுத்து சாப்பிடுவாங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டுங்க. நம்ம எப்போவுமே தர்பூசணி வாங்கணுன்னா அதனுடைய சதைகளை மட்டும் சாப்பிட்டுட்டு இது நம்ம தூக்கி தான் போடுவோம். ஆனால் முக்கியமாக இதில் தான் அவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்குங்க. மசில்ஸ்க்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இதில் தான் நம்ம அல்வா செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இதனுடைய தோல்களை நம்ம இது போல் பீலர் அப்படி இல்லைன்னா கத்தி வச்சு முழுமையாக நம்ம நீக்கிக்கலாம். பீலர் யூஸ் பண்ணும்போது பார்த்து எடுக்கணுங்க தோலை. டிரைவிங் பண்ணுறவங்க, உட்காந்து சிஸ்டத்தில் ஒர்க் பண்ணுறவங்க, பொதுவாகவே உட்காந்து ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருக்குமே இந்த காய் சாப்பிடும்போது அந்த பெயின் எல்லாம் நல்லா கிளியர் ஆகுங்க. அதே போல் சம்டைம்ஸ் எப்போ பார்த்தாலும் சோர்வாகவும் பிள்ளைங்க கூட விளையாட போகாமல் ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்கங்க. அவங்களுக்கெல்லாம் இது போல் இந்த காய்களை நீங்கள் கொடுக்கும்போது நல்ல ஒரு பிஸ்காக ஃபீல் பண்ணுவாங்க, நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க. இப்போ நம்ம இது போல் முழுமையாக தோல்களெல்லாம் நீக்கிட்டு இது போல் கேரட் துருவுறதில் வச்சு நம்ம துருவிக்கலாம். இதிலே ரெண்டு பல்ஸ் இருக்குது பாருங்கள், பெரிய பல்லு சின்ன பல்லு இருக்குது. இதில் சின்ன பல்லை வச்சு நம்ம நல்லா இந்த காய்களை துருவிக்கலாம். எவ்வளவு தேவையோ அவ்வளவும் எடுத்து நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு இது போல் நம்ம துருவிக்கணும்.
இப்போ பாருங்க, முழுமையாக நம்ம துருவிட்டோம். ரொம்ப தண்ணியாக இருக்குல்ல, இந்த தண்ணியோடு செய்தோன்னா சல்லுன்னு இருக்கும். அதனால் ஒரு பாத்திரத்தில் இது போல் வடிகட்டி வச்சுட்டு இது மேலே ஒயிட் கிளாத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஆல்ரெடி நம்ம துருவி வைத்த இந்த தர்பூசணி தண்டுகளை இது கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாங்க. இது போல் சேர்த்துட்டு இப்போ இது நாலு கார்னரையும் இது போல் நம்ம சுருட்டிட்டு நல்லா நம்ம முறுக்கிக்கலாம். நல்லா முறுக்கி பிழிஞ்சிக்கணுங்க. இதில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம நல்லா இது போல் முறுக்கி விட்டு கைகளால் அமுத்தி விட்டு நல்லா நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கணும். எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணிகள் இல்லாமல் பிழிஞ்சு இது போல் எடுத்துக்கணுங்க. இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது போல் சேர்த்துட்டு இது நம்ம கைகளால் இது போல் உடச்சி விட்டுக்கணும். நீங்கள் துருவும் போது சின்ன பல்சில் பார்த்து துருவிக்கோங்க. அப்போ தான் நல்லா பொடிசாக கிடைக்கும் நமக்கு. இப்போ இது போல் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இந்த நெய் நல்லா மெல்ட்டான பிறகு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்புகளை ஒன்று பாதையாக உடச்சி நல்லா பொன்னிறமாக வறுத்து விட்டுக்கலாம். ரொம்ப கருகு விடாமல் பொன்னிறமாக வறுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நமக்கு லைட்டாக கலர் மாறிடுச்சுல. இந்த பக்குவத்தில் இதை அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த முந்திரி பருப்பு வறுக்கும்போது ஒரு செகண்ட் விட்டால் கூட டக்குன்னு கலர் மாறிடும். அதனால் உடனே எடுத்துடுங்க. இப்போ இதே பேனில் ஆல்ரெடி நம்ம துருவி வைத்து இந்த தர்பூசணி தண்டுகளை சேர்த்துக்கலாம். இதை இந்த நெய்யிலே நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கணும். நம்ம என்ன தான் பிழிந்தாலும் கொஞ்சமாக தண்ணி இருக்க தான் செய்யுங்க. இது போல் நம்ம வறுத்து விடும்போது அந்த தண்ணியை முழுமையாக அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இந்த நெய்யில் நல்லாவே நமக்கு வதங்கி வரும். ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, இந்த பக்குவத்தில் வதங்கின பிறகு தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கலாம். இந்த சுகர் சேர்த்துட்டு மறுபடியும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். சுகர் சேர்த்த பிறகு கொஞ்சமாக மெல்ட் ஆகி இலக்கி வருங்க. நம்ம இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கும்போது அது கரெக்டான பக்குவத்தில் வந்துடும். இப்போ பாருங்க, இது போல் நம்ம நல்லா கலந்து கொடுத்துட்டே இருக்கணும். இப்போ ஓரளவு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்குவத்தில் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இந்த கலர் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம்.
இப்போ இது போல் சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். பார்க்கறதுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும், அதனால தான் நான் கலர் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் தேவைப்பட்டால் கேரட், பீட்ரூட் ஜூஸுகளை நல்லா ப்யூராக எடுத்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்ல கலர் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே போல் முதுகு வலிக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. இது சாப்பிட்ட பிறகு நல்லா ஆக்டிவாக நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அதனால் மிஸ் பண்ணாமல் நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நமக்கு இந்த பக்குவம் வந்த பிறகு இது கூட அரை டேபிள் ஸ்பூனுக்கு ஏலக்காவை நல்லா தூளாக இது கூட சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு வாசனையாக இருக்குங்க. இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ ஆல்ரெடி வறுத்து வைத்த முந்திரி பருப்புகளை இது கூட சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு நல்லா ஒரு அல்வா பதத்தில் கரெக்டாக வந்துடுச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸிங்க செய்கிறதுக்கு. ஸ்ட்ரென்த்து அவ்வளவு இருக்குது. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த பக்குவத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஆவி பறக்க பறக்க நல்லா ஹெல்த்தான டேஸ்டான அல்வா ரெடி ஆயிடுச்சு. இது டெக்கரேட் பண்ணுறதுக்காக நம்ம தர்பீஸ் கட் பண்ணும்போது அதில் இது போல் கொஞ்சமாக விதைகள் இருக்கும் பார்த்தீங்களா, குட்டி குட்டியாக பிஞ்சு விதைகள் இருக்கும். அந்த விதைகளை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம தண்ணிகள் இல்லாமல் தொடச்சிட்டு இது மேலே இது போல் டெக்கரேட் பண்ணிக்கலாம். சாப்பிடும்போது எடுத்து சாப்பிட்டா கூட நல்லா தாங்க இருக்கும். இப்போ கொஞ்சமாக டேஸ்ட்டு பார்க்கலாங்க. ம் வாவ், ரியலி ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப ஈஸியாக நம்ம இது ரெடி பண்ணோம். ஆனால் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. இனிமேல் நீங்கள் தர்பீஸ் வாங்குனீங்கன்னா மிஸ் பண்ணாமல் இந்த ஹல்வாவை ட்ரை பண்ணுங்கள். மசில்ஸ்க்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே போல் இது சாப்பிடும்போது நல்ல ஒரு ஆக்டிவாக ஃபீல் பண்ணுவோம். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு இது எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் இன்னும் என்னுடைய வீடியோக்கள் பார்க்குறதுக்கு என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி செய்து பாருங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ரொம்ப பிடித்திருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.